27ஆம் பதிகம் புணர்ச்சிப்பத்து. திருச்சிற்றம்பலம். சுடர்பொன் குன்றை தோளா முத்தை வாழா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணை ஆலயனை கருமால் பிரமன் தடைபட்டின்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னாரமுதை புடைப்பட்டிருப்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. ஆற்றக்கில்லே நடியே நரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனம் பெருமான் என்றே தீ ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விருப்பிலேனை ஆண்டு கொண்ட என்னாரமுதை அள்ளூர் உள்ளத்தடியார் முன் வேண்டும் தனையும் வாய்விட்டலறி விரையார் மலர்தூவி பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. அல்லிக் கமலத்தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகலப் பரந்தும் காணமாட்டா அம்மா நிம்மா நிலம் முழுதும் நிகழப் பணி கொண்டென்னை ஆட்கொண்டாவா என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் உற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. நினைய பிறர்க்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிசிரித்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. தாதாய் மூவேல் உலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும். ஏதாம் மணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்தனைவது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே. காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட பார்ப்பானேயம் பரமாய் என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதனைவது என்று கொலோ என் பொல்லா மணியே புணர்ந்தே, என் பொல்லா மணியே புணர்ந்தே. திருச்சிற்றம்பலம்.